இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா, ஹாஜரா அம்மையார் அனைவருடைய தியாகத்தை கொண்டும் உன்னிடம் இந்த நேரத்தில், மகரிபை நெருங்கக்கூடிய இந்த நேரத்தில் மனமுருகி கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய உள்ளத்தின் அசைவை அறிந்தவனை யா அல்லாஹ், எங்கள் உணர்வுகளை புரிந்தவனை யா அல்லாஹ், எங்கள் சஜதாக்களை ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். எங்களுடைய ஒவ்வொரு நிலையையும் ஒரு நாளை விட மறுநாளுக்கு உயர்ந்த தரஜாவாக ஆக்கி கொடுப்பாயாக. எங்களுடைய சொல்லையும் செயலையும் பரிசுத்தப்படுத்தி அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். நாங்கள் ஐயாமில் தஸ்ரீக்கை முடித்து அடுத்த நாள் 14வது பிறையில் செல்லக்கூடிய இந்த நேரத்தில் நீ யாருக்கெல்லாம் நன்மையை நாடி நாடி அவர்களை நெருங்குகிறாயோ அந்த கூட்டத்தில் எங்களை சேர்த்து விடியா அல்லாஹ். யாருக்கெல்லாம் பாவ மன்னிப்பு வழங்குகிறாயோ அந்த கூட்டத்தில் எங்களை சேர்த்து விடியா அல்லாஹ். அனைத்து ஹாஜிகளையும் பார்த்து ஹாஜிகளே என்று நீ கூப்பிடுவாயே, அந்த கூட்டத்தில் எங்களை சேர்த்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், உலகத்தில் உள்ள துன்பங்களையும் மறுமையில் உள்ள துன்பங்களையும் கபரில் உள்ள துன்பங்களையும் நீ நீக்கி அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, எங்கள் குடும்பங்களில் நிம்மதி நிலவ கிருபை செய்யா அல்லாஹ். எங்கள் குடும்பங்களில் அமைதி நிலவ கிருபை செய்யா அல்லாஹ். எங்கள் குடும்பங்களில் ஒற்றுமையை கொடுத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, கடனில் இருந்தும் கவலைகளில் இருந்தும் குழப்பங்களில் இருந்தும் பிறருடைய அடக்குமுறையில் இருந்தும் எங்களை நீ பாதுகாத்து விடியா அல்லாஹ். கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் எங்களுடைய ஒவ்வொரு செயலையும் நீ ஒப்புக்கொள் யா அல்லாஹ். உனக்காகவே நாங்கள் வணங்குகிறோம் யா அல்லாஹ். உன்னிடம் மட்டுமே உதவி தேடுகிறோம் யா அல்லாஹ். எங்கள் கரங்களை பிறர் பக்கம் நீட்டி வைத்து விடாதே யா அல்லாஹ். உன்னிடமே கேட்டு பெற்றவர்களாக ஒவ்வொரு நொடியும் நாங்கள் கழிப்பவர்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபா பெருமக்களும் இந்த ஐயாமில் தஸ்ரீக்குடைய நாளை எவ்வாறு கழிக்க வேண்டும் என்று கூறினார்களோ அதன்படி கழித்ததாக ஏட்டில் எழுதிவிடு யா அல்லாஹ். 23 வக்துகளும் தக்பீரை கூறியிருக்கிறோம் யா அல்லாஹ். அந்த தக்பீரை நீ ஒப்புக்கொள் யா அல்லாஹ். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹி வல்ஹம்து. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹி வல்ஹம்து.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹி வல்ஹம்து என்று கூற வைத்த ரப்பே, குறையில்லாமல் வாழ வைத்து விடியா அல்லாஹ், குறையில்லாமல் வாழ வைத்து விடியா அல்லாஹ், ஈமானில் உறுதியை கொடுத்து விடியா அல்லாஹ், பிறரை பற்றி கொஞ்சம் சூனியம் வராமல் பாதுகாத்து விடியா அல்லாஹ். எங்களால் பிறருக்கு தீங்கு வேண்டாம் யா அல்லாஹ், பிறரால் எங்களுக்கு தீங்கு வேண்டாம் யா அல்லாஹ். முஸ்லிம்கள் அனைவரும் ஒரு குடையின் கீழ் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்ல கிருபை செய்து விடியா அல்லாஹ். எங்களுக்கு பிரிவுகள் இல்லாமல் வாழக்கூடிய வழிமுறையை தந்து விடியா அல்லாஹ். இஸ்லாமிய சமுதாயம் ஓங்கி வளர கிருபை செய்ய அல்லாஹ். பெண்கள் அனைவருக்கும் ரப்பே ரஹ்மானை வெட்க உணர்வையும் ஹிஜாபை பற்றியும் வாழ கிருபை செய்ய அல்லாஹ். ஒரு வக்து தொழுகையை கூட ஒருவரும் விட்டு விடாமல் பாதுகாத்து விடியா அல்லாஹ். கலா செய்யாமல் பாதுகாத்து விடியா.